தொடர்ச்சியாக மழை பெஞ்சிட்ருக்கிறதுனால வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் சளி, இருமல், காய்ச்சல்னு வரலாம். இந்த மழைக்கு தகுந்த மாதிரி நல்ல காரசாரமாக நண்டு ரசம் வச்சு கொடுங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மிக்சர் ஜாரில் ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், இது கூட பத்து பல் பூண்டு தோலோடவே சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு வரமிளகா, இதை முதல்ல ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்துட்டு இது கூட ஒரு பச்சை மிளகா, ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால் நாலு வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணால் நல்லாயிருக்கும். நாலுலேருந்து அஞ்சு இலை கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதையும் ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் நண்டோட காலை மட்டும்தான் சேர்த்து இப்போ பண்ண போகிறேன். கால் எல்லாத்தையும் இடித்து தனியாக வச்சுருக்கேன். இப்போது மண் சட்டியில் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இன்றைக்கி நான் மண் சட்டியில் தான் பண்ணுறேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து அரைச்ச விழுதை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கு பிறகு ஒரு பெரிய தக்காளியை சேர்த்துக்கிறேன். சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கி விடுங்க. நம்ம வீடியோவை இன்றைக்கி தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ இடித்த நண்டோட காலை சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கின பிறகு தான் அந்த காலை சேர்க்கணும். அதையும் சேர்த்து அந்த வெங்காயம் நம்ம அந்த விழுதோடையே சேர்த்து வதக்க போகிறோம். நல்லா வதங்கினதுக்கு பிறகு ஒரு டீஸ்பூன் மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. நண்டை சேர்த்த பிறகு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விடணும். அதுக்கு பிறகு தான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை கரைச்சி நம்ம சேர்க்கணும். அதையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. கழனி தண்ணி சேர்க்க போகிறேன். அதாவது அரிசி கழுவுன ரெண்டாவது தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த ரசம் இது போல் நண்டு சூப்பெல்லாம் வைக்கிறதுக்கு அரிசி களைஞ்ச தண்ணியை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துருங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம். இது போல் நுரக்கட்டி வரும்போது மேலே கொத்தமல்லி இலை தூவி இறக்கிக்கலாம். நல்ல காரசாரமாக செம்ம டேஸ்ட்டாக நண்டு ரசம் ரெடி ஆகிடுச்சு. சுட சுட சாதத்தை இந்த ரசத்தை ஊற்றி உடனே சாப்பிட கொடுங்க. அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு பார்க்கலாம். Thank you.